மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன் தானுங்க இந்த பதிவில் துல்லியமாக வேதகால முறையில் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாகவும் திருமண ஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடியவர். மிதுன ராசியில் ஜென்ம குருவாக இருந்த ஒரு சூழல் ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு பலனை கொடுத்துருக்காது. வேலையிலையும் ஒரு சில குளறுபடி கொடுத்துருந்துருக்கும், மன வாழ்க்கையிலையும் ஒரு சில குளறுபடி கொடுத்துருந்துருக்கும். ஏன்னா ஜென்ம குரு வந்து அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஜென்மத்தில் இருந்த குரு பகவான், ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இரண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் அதிசாரத்துக்கு போகிறார். அதிசாரமாக இருக்கக்கூடிய நாட்கள் 47 நாள். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை, அப்புசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரை, அந்த 47 நாள் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும்? பொதுவாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் தானாக கையூனே கரணம் போட்டு தான் மேலே வந்திருந்திருப்பாங்களே தவிர, 1000 பேர் சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் தாய் தந்தையாக இருந்தாலும் யாருடைய சப்போர்ட் இல்லாமல் தான் மேலே வந்திருந்திருப்பாங்க. அதிகமாக பிரதானமாக 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 85 பேர் அப்படி தான் இருந்திருப்பாங்க. 50 வயசு உங்களுக்கு ஆகுதுன்னா 30 வருஷம் உழைப்பு போட்டிருப்பீங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கு வர்றதுக்கு பெருசாக யாருடைய சப்போர்ட்டும் இருந்திருக்காது. இந்த காலகட்டம் இந்த பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில், தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் தன்னுடைய சுயசாரன் சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதத்தில் உச்சமடைகிறார். அப்போது தனஸ்தானத்தில் குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணம் பொருளாதார ரீதியாக இருக்கிற பிரச்சனை 100% சரிப்படுத்தும். 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த 1 லட்சம் ரூபாய் கடன் 10 லட்சம் ரூபாய் ஆயிருந்திருக்கும். 10 லட்சம் ரூபாய் கடன் 1 கோடி இருந்திருக்கும் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 வருஷ காலமாக. இந்த 2-2.5 வருஷ காலமாக நீங்கள் சம்பாரிச்சிங்களே இல்லையோ, ஆனால் பலவிதமான அனுபவத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்துருந்துருக்கும். பொருளாதார ரீதியாக பலவிதமான சிக்கலை கொடுத்துருந்துருக்கும். உடம்புல உசுர் இருக்குது, எது வேணாலும் பார்த்துக்கிடலான்ற தைரியம் இருக்கும், அது வேறு விஷயம். இந்த 47 நாள் குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணத்தில் 1 லட்சம் ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, 10 லட்சம் ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, 1 கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனை சரிப்படுத்திக்கிறதான்ற நம்பிக்கையை கொடுத்துவிடும். அந்த கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்துரும். தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. நம்ம கடன் இந்த நேரத்தில் தீர்றதுக்கு வாய்ப்பு தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்குமே தவிர தீர்த்துறாது.
நல்லது நடக்கிறதுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். ஒரு மைதானத்தில் 10 பிள்ளைங்க ஓடுறாங்கன்னா 10 பிள்ளைங்களும் முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் தான் ஓடுவாங்க. அதில் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது. உழைப்புன்றது எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. உழைப்பு மட்டும் இருந்தால் போதுமா? இல்லை, உழைப்போட சேர்ந்து நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு நம்மளால் போக முடியும். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதுவரை உழைக்கிறீங்களே தவிர அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லாமல் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கான நேரம். இந்த நேரத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கிற பிரச்சனை ஃபஸ்ட்டு சரியாகிறதுக்கான பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். மன அழுத்தம் நீக்கும். படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வரும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் வரும். என்ன காரணம்னா தொழில் ஸ்தானாதிபதி, திருமண ஸ்தானாதிபதி, தனகாரகன் சொல்லக்கூடிய குரு ரெண்டாவது பாவகத்துக்கு வர்றது நமக்கு யோகம். அதுவும் அதிசாரத்தில் வர்றது யோகம். அப்போது படிப்பு, உடல் ஆரோக்கியம், குடும்பம், தனம், இந்த 4 விஷயத்திலையும் நமக்கு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தானுங்க. நம்ம ராசிக்கு ஆறாவது பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் ஒரு சிலருக்கு வந்திருந்திருக்கும். செய்யாத தப்புக்கு செஞ்சிட்டேன்ற ஒரு பழியும் ஒரு சிலருக்கு வந்திருந்திருக்கும். அடுத்தவனுக்கு வாங்கி கொடுத்த பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறேனுங்க, ஆத்திர அவசரம் சொன்னாங்க, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. கணவன் மனைவி 2 பேரும் வந்து காலை பிடிச்சிக்கிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் 4 காசு பணம் வாங்கி கொடுத்தனுங்க, ஊரு விட்டே ஓடி போயிட்டாங்க. அந்த காசு பணத்தை நான் கட்டிகிட்டு இருக்கிறேனுங்க. இப்படியெல்லாம் ஒரு சிலராக அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போது இந்த நேரத்தில் நிச்சயமாக சொல்கிறேனுங்க, நீங்கள் வாங்கின பணத்துக்கும் சரி அல்லது வாங்கி கொடுத்த பணத்துக்கும் சரி, இந்த நேரத்தில் ஒரு ஒன்று கொடுத்த பணம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும், இல்லையா அந்த பணத்தை நீங்கள் கட்டுறதுக்கான ஒரு சூழலை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுடைய மன ஆதங்கம் சரியாகிறதுக்கான நேரம் தானுங்க இந்த நேரம். அது புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆறாவது பாவகத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வை படுறதுனால அந்த ருணரோக சத்துருஸ்தானம், நம்ம நல்ல விதமாக இருக்கோம், நம்ம உயர்றோம் அப்படின்னா நம்ம உயர்றதுக்கு 4 பேர் காரணமாக இருக்கிறாங்கன்னா நம்ம உருப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு 10 பேர் இருப்பாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி சொல்கிறது, நல்லது செய்கிறதுக்கு 4 பேர் வரமாட்டாங்க, கெடுக்கிறதுக்கு 10 பேர் மிதுன ராசிகளை பிறந்தவங்களுக்கு இருக்க தான் செய்வாங்க. ஏன்னா இந்த குதிரை கொள்ளு திங்குதுன்னா பார்க்குற கழுதைக்கு வயிற்றுச்சல்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. யாரையும் குற்றம் குறைவாக சொல்லலை நான். மிதுன ராசியில் பிறந்தவங்க என்னதான் நல்லது பண்ணாலும் ஈஸியாக கெட்ட பேர் வாங்கிடுவாங்க, அதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சரியாகும். பிரதானமான எதிர்பார்ப்பு, என் குடும்பம் நம்ம நிம்மதியாக இருக்கணும், என் குடும்பத்துள்ளார் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க மிதுன ராசியில் பிறந்தவங்க. பொதுவாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சங்கடமாக மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க, சந்தோஷமாக பகிர்ந்துக்கிடுவாங்க. தன்னுடைய குடும்பத்துக்கும் அல்லது தன்னை சார்ந்தவங்களுக்கு தரக்கூடிய அந்த முக்கியத்துவம் தனக்கு தந்துக்க மாட்டாங்க. இது உங்களுக்கான நேரங்க. அதுபோக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சரியாக குரு பகவான் 8வது பாவகத்தையும் பார்க்கிறார். 6வது பாவகத்தை எப்படி பார்க்கிறாரோ அதே மாதிரி 8வது பாவகத்தை பார்க்கிறாரு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுத்தும். நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கிற வேலை அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள். சில பேருக்கு சுயதொழில் உருவாகும், சில பேருக்கு பதவியில் உயர்வு ஏற்படுத்தும். ஒரு நிறுவனமாக அந்த நிறுவனத்தில் உயர் பதவி உண்டாகிறதுக்கான நேர காலங்கள் இந்த 47 நாளில் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதுபோக 10வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். பொதுவாக சனி பகவான் எப்படின்னா, இந்த குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கான பலன் கொடுப்பார். பார்க்குற இடத்துக்கும் பலன் கொடுப்பார். நல்லதாக கெட்டதான யோசனை பண்ண மாட்டார் குரு பகவான். இந்த சனி பகவான் எப்படின்னா, நம்ம செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் கொடுக்கக்கூடியவர். அவர் பாதகமான இடத்துல இருந்தாலும் சரி, சாதகமான இடத்துல இருந்தாலும் சரி, அவரை கணிக்க முடியாது. அதனால தான் சொல்லுவாங்க, சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்தா யாராலையும் கெடுக்க முடியாதுன்ட்டு. அப்போது சனி பகவான் 10வது பாவகத்தில் இருக்கிறார்னா அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர், இடம் கொடுத்தவர் குரு பகவான், தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். இது நிறைவான ஒரு நேரம், சிறப்பான ஒரு நேரம். இதனால் இது வந்து சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிற இடத்துல இருந்திருக்கிறீங்கன்னா அக்டோபர் மாதம் 18 தேதியிலிருந்து சரியாக டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக அதில் அந்த 47 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலேயே நிச்சயமாக சொல்கிறேனுங்க, உங்கள் வம்சத்தில் யாரும் வாழாத வாழ்க்கை நம்ம வாழ போகிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அந்த 47 நாளில். இது வந்து ஒரு சேலஞ்சாக நான் சொல்கிறேனுங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உள்ளூரில் இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கிணத்து தண்ணி மாதிரி நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஆற்று தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான தருணம் அக்டோபர் 18 தேதியிலிருந்து டிசம்பர் 5 தேதிக்குள்ளே எந்த நாளானும் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. 47 நாளில் ஒரு நாள் இருக்குது. மற்றபடி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பொக்கிஷமான ஒரு நாட்கள். இந்த நாட்கள் பயன்படுத்திக்கோங்க, அனுபவித்து சொல்லுங்கள். இந்த நாட்களில் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்கும், அப்படின்னு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி எப்படி இருக்கார், தொழில்காரகன் எப்படி இருக்கார், என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்ட்டு உங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக வேதகால முறையில் கொஞ்சம் டீட்டெயிலாக பாருங்கள். சரிங்களா? வெளியூரில் இருக்கிறீங்க, வெளிநாட்டில் இருக்கிறீங்க, ஒரு இடத்துக்கு போய் பார்க்க முடியலன்னா ஜாதகத்தை அனுப்பி வைங்க, என்ன விவரம்ன்றது பார்த்து தரணுங்க. இந்த ஒரு அற்புதமான ஒரு பதிவு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன்.